அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் மாத்திரை அப்படிங்கிறது என்னங்கிறத பார்த்துடலாம். மாத்திரை என்பது கால அளவை தான் நம்ம மாத்திரைன்னு சொல்லுவோம். ஒரு மாத்திரை என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவு தான் மாத்திரை. இதை சார்ந்த கேள்விகளும் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. இப்போ என்னென்ன மாத்திரை அப்படிங்கிறத பார்த்துடலாம். உயிர் குறில், குறில் எழுத்தாக இருந்தால் ஒரு மாத்திரை, உயிர் நெடில் எழுத்தாக இருந்தால் ரெண்டு மாத்திரை, உயிர்மெய் குறிலாக இருந்தால் ஒரு மாத்திரை, உயிர்மெய் நெடிலாக இருந்தால் இரண்டு மாத்திரை, மெய்யெழுத்து அரை மாத்திரை, ஆயுதம் அரை மாத்திரை, ஆயுத குறுக்கம் பார்த்திங்கன்னா கால் மாத்திரை, மகர குறுக்கம் கால் மாத்திரை, குற்றிய லுகரம் அரை மாத்திரை, குற்றிய லிகரம் அப்படின்னாலும் அதுவும் அரை மாத்திரை, ஐகார குறுக்கம் சொல்லின் முதலில் வரும்போது என்ன வரும் பார்த்திங்கன்னா ஒன்றரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். இடையிலும் இறுதியிலும் வரும்போது ஐகார குறுக்கம் ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்கும். ஔகார குறுக்கம் ஒன்றரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். முற்றியலுகரம் ஒரு மாத்திரை, ஒற்றளபடை ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்கும். உயிரிழபடை பார்த்திங்கன்னா மூன்று மாத்திரை அளவில் ஒலிக்கும். Thank you.